இப்- அப்படி பார்க்காத ராதா, என்ன அப்படி பார்க்காத.
விஷயத்த சொல்லு.
உன் கண்ணு வந்து என்னைய கொல்லுது, உன் கண்ணுல இருந்து மின்சாரம் பாயுது,
டேய்
கப்புனு திரும்பாதீங்க, பதட்டமா இருக்குல்ல.
அதனால என் மனசு அலைப்பாயுது.
என்ன
உன்னை நேருக்கு நேரம் என்னால பார்க்க முடியல ராதா. வேணாம், சொன்னா கேளு,
கேமரா பாரு போ. இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன சொல்ல வர அத சொல்லு.
போதும் ராதா. நமக்குள்ள நடந்த விஷயங்கள், நமக்குள்ள இவ்வளவு நாள் சேர்ந்த பஞ்சாயத்து, எவ்வளவு உன்னை கலாய்க்க, நான் உன்னை கலாய்க்க, நீ என்னை கலாய்க்க, நான் உங்க உங்க குடும்பத்தை வந்து மானங்கெட்டத்தனமா கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உன் காரியே துப்புற அளவுக்கு நான் பண்ணிட்டேன்.
போதும் போதும், என் குடும்பத்தை பத்தி பேசாத.
இதுக்கு அப்புறம் நான் இனிமேல் வந்து வேணாம். நான் என்ன சொல்றேன், இங்க பாரு,
என்னடா?
உன் கண்ணுல இருந்து வர அந்த ஒளி இருக்கு பத்தியா ராதா, அது என் மனசுல வலி இருக்கு ராதா.
ஐயோ வேண்டாம். இப்ப நீ என்ன சொல்ல வர? என்ன பேசலான்னு இருக்க?
அப்படி கேளு.
என்ன எதனா வம்பு இழுக்கணுமா? உனக்கு பாசமா பேச தெரியாது.
பேச தெரியாது ராதா. ராதா, ஆஹ் ஒரு சின்ன விஷயம், தப்பா நினைச்சுக்க மாட்டேன்ல. நீ இந்த செவருக்கு அந்த பக்கம் போய் நிக்கிறியா? எனக்கு உனக்கு நேருக்கு நேரா பா பேச எனக்கு தெரியல ராதா. உன்னுடைய ஃபேஸ் என்னால வந்து டைரக்டா வந்து ஃபேஸ் பண்ண முடியல.